முகம், சருமம் ஜொலிக்க yoga முத்திரை போதும். ஸ்கின்கேர் பொருட்களை விட சிறந்தது. முகம் பொலிவாகவும் பளிச்சென்றும் இருக்க பல சரும பராமரிப்பு முறைகள் உள்ளன. இதில் பல ஸ்கின்கேர் பொருட்கள் மற்றும் காஸ்மெட்டிக்ஸ் அடங்கும். ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல், ஸ்கின்கேர் பொருட்கள் இல்லாமல் சருமம் மற்றும் முகம் ஜொலிக்க yoga முத்திரைகள் உதவும் தெரியுமா? தினமும் சில நிமிடங்கள் ஒதுக்கி yoga முத்திரைகளை செய்து வந்தாலே உடலில் சமநிலை ஏற்பட்டு உள்ளிருந்து சருமம் ஒளிரத் துவங்கும். சரும பொலிவுக்கு என்னென்ன yoga முத்திரைகள் செய்யலாம்? கட்டைவிரல் மற்றும் சுண்டு விரல் நுனி ஒன்றையொன்று தொட வேண்டும். இந்த முத்திரை உடலில் உள்ள அதிகப்படியான குளிர்ச்சி நீரை வெளியேற்றி சமநிலையை உண்டாக்குகிறது. இதன் மூலம் முகவீக்கம், அழற்சி குறைந்து சரும ஆரோக்கியம் மேம்படும். கட்டை விரல் மற்றும் மோதிர விரல் நுனிகளை ஒன்றாக வைத்திருக்க வேண்டும். இது பூமி முத்திரை என்றும் சொல்லப்படுகிறது. உறுப்புகளின் செயல்பாட்டை சீராக்க உதவுகிறது. நச்சுக்களை நீக்கி சருமத்தை மென்மையாக்க உதவுகிறது. சரும வறட்சியை குறைப்பதால் இயல்பாகவே முகம் பளபளக்கும். கட்டை விரலை பிற விரல்களுக்குள் இருப்பது போல கை விரல்களை மடக்கி இரண்டு கைகளின் உள்ளங்களை மேல் நோக்கி இருப்பது போல வைக்க வேண்டும். நச்சுக்களை நீக்கி சரும பாதிப்புகளை சரி செய்ய உதவும் முத்திரை. டிஸ்க்ளைமர்: இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் மருத்துவ ஆலோசனைகள் அல்ல. மருத்துவரின் பரிந்துரைகளை கேட்டு சிகிச்சை மற்றும் உணவு முறைகளை பின்பற்றவும்.